முழுமையான அமைதியோடு மன நிம்மதியோடு வாழ்வதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்ற, எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்ற அருமையான ஒரு வாசகம். கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னே, தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னே, இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன், உன்னை வாழச் செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன், உன்னை வாழச் செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். சொல்லுவது மட்டுமல்ல, வாழவும் செய்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும், மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள், தீர்ப்பிடாதீர்கள் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். எந்த அளவையால் நீங்கள் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். அதே போல ஒவ்வொரு வார்த்தையும் சரி, இன்று மன்னிப்பை கருத்தாங்கி இருக்கிறது, அன்பை கருத்தாங்கி இருக்கிறது, இரக்கத்தை கருத்தாங்கி இருக்கிறது இன்றைய மூன்று வாசகங்களும். ஒரு முறை இவ்வாறாக திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்த பொழுது நான் மக்களிடம் இவ்வாறாக கேட்டேன். இந்த வாசகத்தை முன்னிறுத்தி அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் மன்னித்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அங்கே உள்ளவங்கள கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க. இப்ப நானும் உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் மன்னித்து விட்டீர்களா? ஒருத்தவங்க கை தூக்குறாங்க. முதல் முறை கேட்டேன், கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க. இங்க கொஞ்சம் பேர் கூட கை தூக்கல. கொஞ்சம் ஓகே, நம்ம எல்லாரும் நியாயப்படி நடந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே கோபம் உண்டு. அடுத்து இரண்டாம் முறையாக கேட்டேன், உங்களுடைய எதிரிகளை மன்னித்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லி. இப்போ பாதி பேருக்கு மேல கையை தூக்குனாங்க. அடுத்து மூன்றாம் முறையாக உங்களுடைய எதிரிகளை மன்னித்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆலயத்தில் இருக்கிற எல்லாருமே கையை தூக்கிட்டாங்க, எக்ஸப்ட் ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு பாட்டியை தவிர மீதி எல்லாருமே கையை தூக்கிட்டாங்க. நல்ல வயசான பாட்டி அவங்க. எனக்கு கொஞ்சம் கோபம், பாட்டி என்ன பண்ற, இன்னுமா நீ உன்னுடைய எதிரிகளை எல்லாம் மன்னிக்காம இருக்கிற, நாளை பின்ன நீ செத்து போனாலும் போவ, ஒழுங்கா மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி சொல்ல போனா அந்த பாட்டி, அட போக்கத்த பயலே, எனக்கு முன்னாடியே எல்லாரும் செத்து போயிட்டாங்கடா, நான் எங்கடா போய் அவங்கள மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி என்னைய பார்த்து சொன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நாம் தேர்ந்தெடுப்பதின் மூலமாக நம்முடைய வாழ்வானது மாறுபடுகின்றது, அல்லது நம்முடைய வாழ்வானது இன்னும் அழகூட்டப்படுகின்றது.
நாம நம்முடைய வாழ்வுக்காக பலவற்றை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ரொம்ப அழகான மேக்கப் செட்டெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சு நான் இன்னும் அழகா தெரியணும் அப்படின்னு சொல்லி அதை தேர்ந்தெடுக்கிறேன். நல்ல உணவு வகைகளை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன். நன்றாக படிப்பதற்கு தேவையான இடங்களை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றேன். நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய நல்ல அலுவலக அலுவலகங்களை நான் தேர்ந்தெடுக்கிறேன். அதே போல ஒவ்வொரு சூழலிலும் நல்ல கணவரை தேர்ந்தெடுப்பதற்காக அது போல நிறைய காரியங்களை நம்ம செஞ்சுட்டு இருப்போம். அஞ்சு பத்து பேரை பார்த்துருக்கலாம், அல்லது ஒருத்தரை பார்த்து அவர் மேல ஆசைப்பட்டு இவர் தான் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி வீட்டில் நம்ம ஒரு காலா நின்று, அதே போல அவரும் ஏன் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி ஒரு காலில் நின்று தேர்ந்தெடுத்தல் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வாசகங்களும் நம்மை தேர்ந்தெடுத்து வாழ, தெளிந்து வாழ அழைப்பு விடுக்கிறது. இன்றைக்கு முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், தாவீது தன்னை கொல்ல வருகிறார் சவுல், அதுவும் மூவாயிரம் தேர்ந்த ஆட்களோடு. அப்படின்னா எப்படி இருந்திருப்பாங்க? ஆஜானுபாகுவாக, நல்ல அறிவாற்றல் மிக்கவர்களாக, உடல் கட்டு மிக்கவர்களாக, போர் வீரர்கள் மூவாயிரம் பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு யாரை கொல்வதற்கு வருகிறார்? தாவீதை கொல்வதற்கு வந்து கொண்டிருக்கிறார். அங்கே அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்னேர் அப்படிங்கிறவன் தான் சவுலினுடைய தலைமை காவலனாக இருக்கிறான். அவனும் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான். தன்னுடைய காவலனோடு அபிசாய் அப்படிங்கிறவனோடு தாவீது அந்த உறங்கிக் கொண்டிருந்த சவுல் இருக்கின்ற கூடாரத்திற்கு அங்கே செல்லுகிறார். அவனை பார்க்கிறார். அபிசாய் தூண்டுறான். என்ன தூண்டுறான்? உன்னிட்ட கடவுள் இவனை ஒப்படைச்சிட்டாரு, இப்பயே நான் அவனை நிலத்தில் பதியும்படி குத்தி கொன்று போடுகிறேன், உன்னுடைய எதிரியை நான் ஒழித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தூண்டுதலை அவனுக்கு கொடுக்கிறார். ஆனா தாவீது தேர்ந்து கொள்வது வேறொன்று. இதே சூழலில் நீங்களும் நானும் இருந்திருந்தோம் என்றால், என்னுடைய எதிரி உறங்கிக் கொண்டிருக்கிறான், அவன் என்னுடைய குடும்பத்தை அழித்தவன், என்னை அழிக்க துடிப்பவன், என்னை கொல்ல துடிப்பவன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிந்தவன் அவன், அவனை நான் கொல்ல வேண்டும் என்று நம்ம அப்பயே என்ன பண்ணிருந்திருப்போம்? ஒரே போடு, கொஞ்சம் கூட யோசிக்காம தப்புன்னு போடுறா, போட்டு தள்ளுறா. அதுவும் முக்கியமா அவன் சொல்றான், நான் பலியை ஏத்துக்கிறேன், நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அபிசாய் சொல்றான், சரி போடு, போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லி நம்ம செய்திருக்க கூடும். ஆனால் தாவீது தேர்ந்தெடுக்கிறார், தவிர்க்கிறார். நிறைய நேரங்கள்ல இதை செய்வதற்கு தான் நாமளும் அழைக்கப்படுகிறோம். உண்மை கிறிஸ்தவனாக நாம் தேர்ந்து கொள்வதற்கும் அது மட்டுமல்லாமல் தவிர்ப்பதற்கும் அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்கள்ல நாம் சரியாக தேர்ந்து தவிர்த்து விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்வு நிம்மதியாக இருக்கும். ஆனா இந்த தவிர்த்தல தான் நம்ம செய்ய மாட்டோம். சரியாக தேர்ந்தெடுப்பதை தான் சில காரியங்கள்ல நாம செய்ய மாட்டோம். எடுத்துக்காட்டான எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டது இந்த பழிக்கு பழி வாங்குகிற செயலானது. அன்பிற்குரியவர்களே, பழிக்கு பழி வாங்குகிறோம் என்றால் தொடர்ந்து இதுதான் நம்முடைய நியதி என்று ஆகிவிட்டால், இந்த உலகத்தில் பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னா, நிறைய பேர் பல்லு இல்லாதவங்களாகவும் நிறைய பேர் கண்ணு தெரியாத குருடர்களாகவும் தான் இருக்கணும்.
எனவே தாவீது தேர்ந்து கொண்டதை போல நான் ஆண்டவருடைய அபிஷேகம் செய்யப்பட்ட ஒருத்தர் மீது கை வைக்க மாட்டேன். அவ்வாறு கை வைத்தேன் என்றால் நான் பாவ பழியை சுமந்தவனாக எப்போதும் இருப்பேன். அவருடைய ஆண்டவருடைய கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள என்னால் முடியாது. எனவே அவர் மீது கை வைக்க மாட்டேன் என்று தவிர்த்து விடுகிறார், தேர்ந்து கொள்கிறார். எதை தேர்ந்து கொள்கிறார்? இரக்கத்தை தேர்ந்து கொள்கிறார், மன்னிப்பை தேர்ந்து கொள்கிறார். அதனால கடவுள் அவரை ஆசீர்வதித்து மன்னனாக உயர்த்தி யாரு கொல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தாரோ அந்த நாட்டை அவருக்கு பரிசாக கொடுத்து அவர் மூலமாக ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கடவுள் உருவாக்குகிறார். அன்பிற்குரியவர்களே, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை அப்படின்னு சொல்லி பழமொழி கேட்டிருக்கோம். ஆனா எங்க ஃபாதர் நடக்குது? என் தம்பிக்காக, என் தங்கச்சிக்காக, என்னுடைய சகோதரனுக்காக, என்னுடைய பிள்ளைக்காக, என்னுடைய ஒவ்வொருத்தருக்காகவும் நான் விட்டு கொடுத்து தானே போயிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் விட்டு கொடுக்கிறேன். ஆனா என்ன நடக்கிறாங்க, என்ன நடத்துறாங்க? எனக்கு கெடுதல் தானே நினைக்கிறாங்க. எப்போதும் என்ன, எப்படி இவன்கிட்ட பிடுங்கிக் கொள்ளலாம், எப்படி இவனை அழித்து போடலாம் அப்படின்னு சொல்லி தானே நினைக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, தாவீதை உயர்த்திய கடவுள், தாவீதை உயர்த்திய கடவுள் சவுலை அழித்த கடவுளும் கூட. ஓகேங்களா? சவுலை அழித்த கடவுளும் கூட. உங்களுக்கு எதிராக இருப்பவற்றை நீங்கள் நேர்மையானவர்களாக, மன்னிப்புடையவர்களாக, இரக்கமுடையவர்களாக நீங்களும் நானும் வாழுகின்ற பொழுது நமக்கு எதிரியாய் இருக்கின்ற எதிராய் இருக்கின்ற அனைத்தையும் அவர் என்ன பண்ணுவாரு? அழித்து போடுவார். அதற்கு பதிலா நானே கொன்னு போடுறேன், என்னுடைய எதிரிய நானே கொன்னு போடுறேன், நானே அவனை பழிக்கு பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி போனா கடவுளுடைய கோப ஆக்கினை நம்மீது திரும்பும். இதை நாம் உணர்ந்து கொள்ள இன்று அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, அதே போல இன்றைக்கு இரண்டாவது வாசகத்துல நம்ம பார்க்கிறோம். முதல் ஆதாம், இரண்டாம் ஆதாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை தூய பவுலடியார் எடுத்து சொல்லுகிறார். முதல் ஆதாம் அவன் இந்த உலக போக்கிலான காரியங்களின்படி வாழ்ந்தவன், இந்த உலகத்திலிருந்து வந்தவன், இந்த கீழுலகிலிருந்து வந்ததால் அவனிடம் அந்த தீய ஆசைகளும் கீழுலகிலிருந்து வந்ததால் இந்த கீழுலகுக்கான நற்ப பண்புகளும் அவனிடம் இருந்தன. ஆனா அதே நேரத்துல நாம மேலிருந்து வந்த ஒருவரால், தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவருடைய சகோதரராகவும் சகோதரியாகவும் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்மிடம் இந்த தூய ஆவியானவருடைய செயல்கள் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டாம் ஆதாமை போல இதை களைந்து விட்டு, எதை, இந்த உலக போக்கிலான காரியங்களை களைந்து விட்டு மேலிருந்து வந்தாரே அந்த ஆதாம், அந்த ஆதாமினுடைய நற்பண்புகளை உடையவர்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டும். அந்த நற்பண்புகள் என்னென்ன? இன்னைக்கு நற்செய்தி வாசகம் ரொம்ப அருமையா எடுத்து சொல்லி கொடுக்கிறது. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து சொல்லுகிறார் என்னென்ன காரியங்கள். உங்களுடைய பகைவருக்கு அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள், நீங்க உங்களுடைய உடையை பிடுங்குபவருக்கு கொடுத்து விடுங்கள், எல்லாத்தையும் நீங்க கொடுத்துடுங்க. ரொம்ப கஷ்டமான காரியம் இல்ல? எப்படி கொடுக்கிறது? டொனேஷனுக்கு, புனரமைப்பு பணிக்காக டொனேஷன் கேட்டாலே சில நேரத்துல அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஏப்பா கல்ல கஷ்டப்படுறவனுக்கு கொண்டு போய் கொடுன்னா நான் எப்படி கொடுக்கறது? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுப்பா, நான் கஷ்டப்பட்டு சேர்ந்து சேர்த்து வச்ச செல்வம்ப்பா, எனக்கு கஷ்டப்பட்டு நான் கஷ்டப்பட்டு நான் உழைச்சு என்னுடைய நெற்றி வேர்வை நிலத்தில் விழ, அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு அவமானங்களை சந்திச்சு நான் சேர்த்த செல்வத்தை எளிதாக நான் எப்படி கொடுக்க முடியும், பிறருக்கு கொடுத்து உதவ முடியும்? அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் சொல்ல கிடையாது, எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். நான் சொல்ல கிடையாது, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தின் மூலமாக சொல்லுகிறார். எதிரிக்கும் சரி, நண்பனுக்கும் சரி, துரோகிக்கும் சரி, நம்மோடு சேர்ந்து இருப்பவருக்கும் சரி, நீங்கள் எந்த அளவையால், நீங்களும் நானும் எந்த அளவையால் அள அளந்து அவர்களுக்கு கொடுக்கின்றோமோ, நன்மை செய்தால் நன்மை மீண்டும் கிடைக்கும், தீமை செய்தால் தீமை நமக்கு கிடைக்கும். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா, நன்மை செய்ததுக்கு பதிலாக நன்மை கிடைக்குதோ இல்லையோ, தீமை செய்ததற்கு நிச்சயமாக தீமை வந்து சிறப்பாக நம்மோடு இருந்து நல்லா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். அன்பிற்குரியவர்களே, தீமையை விலக்கி நீங்களும் நானும் எதை தேர்ந்து கொள்ள போகிறோம்? தாவீது தேர்ந்து கொண்டார், மன்னிப்பையும் இரக்கத்தையும் கடவுள் உயர்த்தினார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேர்ந்து கொண்டார். அதே போல மன்னிப்பையும் இரக்கத்தையும் மேலுலகுக்கு தேவையான அந்த நற்பண்புகளை தேர்ந்து கொண்டவராக, கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார். ஆதாம் கீழ்ப்படிதல் இல்லாதவனாக தன்னுடைய வாழ்வை இழந்தவனாக மாறினான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தைக்கு கீழ்ப்படிதல் உள்ளவராக முழுமையான வாழ்வை பெற்றுக் கொடுத்து நாமும் நீங்களும் நானும் அவருடைய சகோதரனாக சகோதரியாக முழுமையான வாழ்வை பெற்றுக்கொள்ள அதை தேர்ந்து கொண்டார். சாவை தேர்ந்து கொண்டார், சாவின் வழியாக வாழ்வை தேர்ந்து கொண்டார், மாட்சியை தேர்ந்து கொண்டார். உங்களையும் என்னையும் தேர்ந்து கொள்ள அழைக்கிறார். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல தேர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோமா? அதே போல எந்த அளவையால் அளக்கிறோமோ நீங்களும் நானும் தேர்ந்து கொண்டு அன்புக்கு பதிலாக அன்பையும், பாசத்துக்கு பதிலாக பாசத்தையும், பழிக்கு பதிலாக பலியை கொடுக்காம அவருக்கும் அன்பையும் கொடுக்கின்ற பொழுது, இதை தேர்ந்து கொண்டு நீங்களும் நானும் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் உங்களை விட்டும் என்னை விட்டும் நம்முடைய குடும்பத்தை விட்டும் ஆண்டாண்டு காலமும் நீங்காமல் நம்மோடு இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தாங்க, கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நிறைய பேர் சொல்லலாம், அவருக்கு என்னப்பா, அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் இறை மகனாக இருந்ததுனால எளிதாக மன்னித்து விட்டு போய்விட்டார், அப்படித்தானே? ம் அவருக்கு அந்த இதயம் இருந்தது, பரந்த மனப்பான்மை இருந்தது, அவர் இறைவன், அதனால மன்னிச்சு போயிட்டாரு. நான் எப்படி மன்னிக்கிறது? நான் வந்து சாதாரண ஒரு மனுஷன் ஆயிடுச்சே, நான் சாதாரண ஒரு மனுஷி ஆயிடுச்சே, நான் எப்படி மன்னிக்கிறது? நான் எப்படி பகைவரிடம் அன்பு செய்வது? அன்பிற்குரியவர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரிந்த நிறைய பேர் இருக்கிறாங்க, சாதாரண மனிதர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நமக்கு இரண்டு போப்புகளுக்கு முன்னாடி, இரண்டு திருத்தந்தையருக்கு முன்னாடி ஒரு திருத்தந்தை இருந்தார். அவர் யாரு? போப் ஜான் பால் செகண்ட், ரெண்டாவது ஜான் பால். அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி நம்ம எல்லாரும் அறிந்த ஒன்றுதான். அவர் எங்கேயோ வானத்திலிருந்து குதிச்சு வந்தவர் கிடையாது. சாதாரண ஒரு மனிதர் தான். உங்களை போல என்ன போல சாதாரண ஒரு மனிதர் தான். இல்லப்பா, அவர் ஃபாதருக்கு படிச்சாரு, ரொம்ப நிறைய பேர் சொல்லி, அதுல நிறைய பக்குவம் அடைந்தவராக அவர் இருந்தாரு, அதனால முடிஞ்சிச்சு, எனக்கு எப்படி அப்படின்னு சொல்லி ஃபாதருக்கு படிச்சதுனால அவர் மன்னிச்சிட்டாரு, அதுல அவர் ஃபாதரா இருந்ததுனால மன்னிச்சிட்டாரு, போப்பா இருந்ததுனால மன்னிச்சிட்டாரு, நான் சாதாரண மனுஷனாச்சேப்பா, நான் எப்படி மன்னிக்கிறது? அன்பிற்குரியவர்களே, ஒரு சிறிய ஒரு நிகழ்வோடு இந்த மறையுரையை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்ன நடந்துச்சுன்னா, டெபி அப்படிங்கிற ஒரு குழந்தை, பெண் குழந்தை, கொஞ்சம் வய கொஞ்சம் இளமை வயது உடையவள், அவளை ஒரு மூன்று பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்து விடுகிறார்கள். கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. அவருக்கு தண்டனை கொடுத்திருக்குது. அவன்கிட்ட ராபர்ட் வில்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பேரு, அவனை தூக்கி ஜெயில போட்டாங்க. ஆனா இந்த இந்த க பெண்ணு இவரோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பெண்ணையும் துன்புறுத்துறாங்க. அதுல ஒருத்தரை கொன்னு போடுறாங்க, இன்னொருத்தவங்க மருத்துவமனையில இறந்து போறாங்க. இவங்க மட்டும்தான் உயிர் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டெப்பி அப்படிங்கிறவங்க மட்டும்தான் உயிர் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் இந்த நடந்த நிகழ்வானது அவரை துன்பத்திற்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. தன்னுடைய சகோதரிகள் கொல்லப்பட்டு விட்டார்கள், நான் மட்டும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்படி ஏன் இப்படி நடந்துச்சு? ஏன் இப்படி கடவுள் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு காரியத்தை அனுமதிச்சாரு? ஏன் இப்படி அவங்க நடந்துகிட்டாங்க? ஒவ்வொரு நாளும் இதை யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு சிந்திச்சு அழுது கொண்டு ஆற்றாமையினால் வெறி வந்து ரொம்ப கடுமையான கோபம் வந்து இப்படிலாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை சந்தித்து ஒரு சகோதரி, ஒரு அருட்சகோதரி சந்தித்து அவரை தேற்றுகிறார். ஏறக்குறைய பன்னிரண்டு முப்பது வருடங்கள் அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த சிறுமியா இருந்தவங்க கொஞ்சம் வயது ஆகி கொண்டே போகிறது. இந்த சகோதரி சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனது மாறுகின்றது. மாறிய பிற்பாடு ஒரு நாள் முடிவு செய்கிறார், இவனை நாம் மன்னித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி போய் தன்னை இவ்வாறாக துன்புறுத்தியவனிடம் சொல்லுகிறார், நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று. இவரிடம் வந்து கேள்வி கேட்கிறார்கள் மற்ற மற்ற சகோதரர்கள் அல்லது அந்த நியூஸ்ல இருந்து வந்து கேட்கிறாங்க, நீங்க எப்படி இவரை மன்னித்தீர்கள்? இதற்கான அந்த தூண்டுதலை கொடுத்தது யார்? உங்களால எப்படி இவரை மன்னிக்க முடிந்தது அப்படின்னு சொல்லி அவரிடம் கேட்டபோது, நீதியினால என்னுடைய காயம் ஆறவில்லை, அவர்கள் கொடுத்த தண்டனையினால இந்த என்னுடைய காயம் ஆறவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் இந்த இவனுக்கு கொடுத்த தண்டனையையும் பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்லாம அவன் எனக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு நினைச்சு நான் கோபம் அடைந்து கொண்டே இருந்தேன். என் காயம் ஆறல, என் மனசு ஆற்றுப்படுத்தப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் வேதனை, வலி, கோபம், ஆக்கணையோட நான் இருந்து கொண்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு இவனை மன்னித்த பிற்பாடு என்னுடைய காயம் ஆறிவிட்டது.
நீதியினால் என்னுடைய காயம் மாறவில்லை, தண்டிப்பினால் என்னுடைய காயம் மாறவில்லை, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையினால் என்னுடைய காயம் மாறவில்லை. அவனை மன்னித்தேன், என்னுடைய காயம், என்னுடைய மனது இப்போது நிம்மதியாயிருக்கிறது. அன்பிற்குள்ளே சாதாரண பெண்மணி அப்படி அவங்க மன்னித்தார்கள். அதே போல ஹிட்லர் அவர் ஒரு முறை இவ்வாறாக கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அங்க யூதர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். யூதர்களுடைய யூதர்களை அன்பு செஞ்சவரா வெறுத்தவரா ஹிட்லரு? ஹிட்லர் யாரு? யூதர்களை அன்பு செய்தவரா வெறுத்தவரா? வெறுத்தவர் இல்லையா? அப்படி இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். யூதர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வெறுப்பு பேச்சு, கண்ணா புண்ணான்னு விட்டு விளாசிக்கிட்டு இருக்கிறாரு. யூதர்களை கொன்றொழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிக்கிட்டு இருந்த போது அங்க உட்கார்ந்திருந்த யூதர் ஒருவர் சிரித்து கொண்டே இருக்கிறார். அவரை பார்த்துக்கிட்டு, நான் இப்ப உங்களை பார்த்து சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையெல்லாம் கொன்று ஒழிக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? இந்நேரம் கூலிக்கு ஆளை சேர்த்து கூலிப்படையை ஏவி விட்டு அவனை முதல்ல போட்டு தள்ளுறா. சமீபத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அவனை முதல்ல போட்டு தள்ளணும், அவன் முந்துறதுக்கு முன்னாடி நான் முந்திக்கணும், ஏன்னா முந்தி அவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அழிப்போம். அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு மனுஷன். ஹிட்லர் வார்த்தை இந்த மாதிரி பகிர்வெல்லாம் முடிச்சுட்டு வர்றாரு. வந்துட்டு அவன்கிட்ட கேட்கிறாரு, எப்பா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுவும் முக்கியமா இப்படிப்பட்டு பேசி இப்படி உங்களை பத்தி தான் உங்களை அழிப்பதை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன், நீ சிரித்து கொண்டிருந்தாயே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்கும்போது அவன் சொல்லுகிறான், அந்த யூதர் சொல்லுகிறார், எங்களை வெறுக்காதவர்கள் கிடையவே நிறைய பேர் வெறுத்திருக்கிறார்கள். எங்களை வெறுக்காதவர்கள் சொல்லி கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, எங்களை நிறைய பேர் வெறுத்திருக்கிறாங்க. எகிப்து தேசத்துல அடிமையாக நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். பார்வோன் அப்படிங்கிற ஒரு மன்னன் எங்களை வெறுத்தான். எங்களை கொன்று ஒழிக்க வேண்டும் என்று அவன் நினைத்து பச்சிளம் பிள்ளைகளை கொண்டு போய் நைல் நதியில் எறிந்து கொன்று போடுங்கள், கொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி எங்களை வதைப்புக்கு உள்ளாக்கினான். நாங்க அவனுடைய நினைவாக, அவன் இறந்த பிற்பாடு அவனுடைய நினைவாக மூன்று கார்னருடைய அப்பங்களை சுட்டு நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாஸ்கா விழா கொண்டாடி கொண்டிருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மன்னன் இருந்தான். அவன் வந்து எங்களை அழித்து போட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவனும் ஆசைப்பட்டான். அவனுடைய அவனும் வந்துட்டு பார்த்தோம்னா எங்களை நாங்கள் இருந்து விடவே கூடாது, எந்த முறையிலும் நாங்கள் தலை தோங்கி விடக் கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை அழிப்பதற்காக முயன்றான். ஆனா அவனை கொன்று அவனும் இறந்து போனான். அவனை கடவுள் பார்த்து கொண்டார். அவனுடைய நினைவாக பூரிம் அப்படிங்கிற ஒரு விழாவை நான்கு கார்னர்ஸ் கொண்ட அப்பங்களை சுட்டு நாங்கள் இப்பொழுது சாப்பிட்டு அந்த கடவுள் காப்பாற்றியதை நினைவு கூறி கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் என்னுடைய நினைவுக்கு வந்துச்சு. இன்னைக்கு நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற நாங்கள் எங்களை எல்லாரையும் கொண்டு போட போறேன்னு சொல்லிட்டு உன் நினைவா நாங்க எத்தனை கார்னருடைய அப்பத்தை சுட்டு சாப்பிட போறோம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அன்பிற்குரியவர்களே, அவர் யோசித்ததை பாருங்கள். இல்ல, கடவுள் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார், அப்பையிலிருந்து இப்போது வரைக்கும் என்னோடு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார், எங்களோடு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார். அதனால நானு நீ என்ன தீங்கு செய்ய நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, உன்னையும் ஒரு நாள் கடவுள் பார்த்துக் கொள்வார். நான் உன் உன்னுடைய நினைவாக, நீ அழிந்து போன பிற்பாடு உன்னுடைய நினைவாக நான் ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நான் கொண்டாடிக்கிட்டு இருப்பேன்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு இந்த வாசகங்களின் மூலமாக நமக்கு கொடுக்கப்படுகின்ற செய்தி இதுதான். நீங்கள் எதனை தேர்ந்து கொள்ளப் போகிறீர்கள்? இரக்கத்தையா, மன்னிப்பையா, அன்பையா, பழிக்கு பழியையா, அல்லது அந்த கடவுளுடைய அருளையா, அல்லது அவருடைய கோபத்தையா, அல்லது உங்களுடைய சகோதர சகோதரி அன்பை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாக கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டி அப்படின்னா நீங்க போய் காட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அன்பை செஞ்சா போதும். இதை வாழப்போகிறோமா, அல்லது பழிக்கு பழி என்று வாயில்லாமல் கண்ணில்லாமல் மனதில்லாமல் வாழப்போகிறோமா? சிந்தித்து பார்த்து நல்ல ஒரு தேர்ந்தெடுப்பை நாம் தேர்ந்தெடுத்து நிறை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.